இது அந்த பக்கம் திருப்புறது, இந்த அந்த பக்கம் திருப்புறது. இது வந்து மைக்கு. அப்படியே தொட்டுட்டீங்கன்னாக்கா அது ஓப்பன் ஆகிக்கிறோம். கீழே வீடியோ இருக்குல்ல, அதை தொட்டீங்கன்னா உன்னோட சேனல் வந்துடும். இது சைலண்ட் லைவ் அப்படியே போட்டுக்கலாம். இதை தொட்டுட்டு இது தங்கச்சிமா இந்துமதி வாங்க வாங்க, வணக்கம். ஐயப்பா, ஃபேஸ் தெரியல, ஃபேஸ் தெரியாம தான் வச்சிருக்கேன். சாப்பிட வந்தேன்டா, அதான் சாப்பிட்டேன். வள்ளிக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் ஒன்று ஒன்றா, இப்படி இப்படி லைவ் போடணும் அப்படின்ட்டு. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. சாப்பிட்டாச்சா? பாப்பா சாப்பிட்டாளா? ஓகே அண்ணா, ஓகே, தேங்க்யூம்மா, thank you. இன்னைக்கா நம்ம வீட்டில் காரக்குழம்பு, பீட்ரூட்டு பொரியல், ரசம். ஓ, இனிமே சாப்பிடணுமா? சரிம்மா சரிம்மா. சரி, எவ்வளோதான் லைவ் போடுறது. இந்த வள்ளி வேணா பார்த்துக்கோ.
ஹாய் இந்துமதி, சாப்பிட்டீங்களா?
ஓகே ஓகே. சேட்டை பாப்பா ரொம்ப சேட்டை பண்றாளா? சரி சரி, எல்லாம் இருக்குதா. இப்போ இது மைக்கு, அந்த மைக்கை பத்தி 17 பேர் லைவ்ல இருக்காங்க பாரு.
கண்ணாடி போட்டாதான் தெரியும் எனக்கு இப்படி.
ஆமாங்க,
நான் முழிச்சிட்டு இருக்கேன்.
எழுத்து கொஞ்சம் பெருசா இருக்கணுமோ?
பிரச்சனை இருங்கப்பா, நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
ம், ஓகே.
நீ உட்காந்துக்க.
நிறுத்தி வைக்கக்கூடாது. ம்.
ம்.
சாவி கொஞ்சம்.
பரவாயில்ல இரு. இதான் லைவ், ஓகேவா?
ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆகணும்னாக்க, நீ எது முடிக்க போகிறப்போ இரு, நீ வந்து சைலண்ட் லைவ் போகிற மாதிரி இருந்தால் அந்த மைக்கை தொட்டுட்டீன்னா, தொடு, மைக்கு தொடு.
ம்.